விழாக்கு வரணும்னு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எவ்வளோ உடைச்சபு இந்த ஊருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல அந்த டைமில் வந்து ஓடி ஓடி உடைச்சப்படுற நான் சொன்ன இடத்துக்கெல்லாம் போன பகலு எதுவுமே பார்க்காம எல்லா இடத்துக்கும் போய் உதவி செஞ்சு இந்த ஊருக்கு ஏதாவது ஏன் ரசிகர் மன்றம் சார்பாங்க பண்றது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் ஏன்னா எனக்கு பேனர் வைக்கிறது எனக்கு மாலை போடுறது ஏன்னா ரசிகர் மன்றம் அவங்க அவங்க விருப்பப்படுவாங்க பட் ராஜசேகர் வந்து எனக்கு பெருமை செலுத்தி கொடுத்தது வந்து எனக்கு அந்த வெள்ளத்தை ராஜசேகரின் வீரமணியும் ராஜசேகர் வீரமணி மட்டும் மட்டுமே இறங்கிட்டாங்க பரவாயில்ல தண்ணி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதெல்லாம் கண்டுக்காம வந்து எது பற்றியும் கவலைப்படாத அவங்க வந்து இந்த ஊருக்கு வந்து அவ்வளோ உழைச்சிருக்காங்க இல்லாதவங்களுக்கு வந்து எப்படியோ போய் செல் எப்படியோ போய் சேர்ந்து கொடுத்துட்டாங்க அந்த அந்த வழி குறுக்கு வழியா இல்லை என்ன வழிங்கிறது தெரியல போய் சேர்த்துரு அப்படின்னு சொன்னா போய் சேர்த்துட்டாக்குல எனக்கு வந்து அதுதான் பெருமையா இருக்கு இது என்னோட இது ஒரு விழா இது ஒரு கொண்டாட்டம் அப்படி இல்லாம இது என்னோட கடமைன்னு நினைச்சுதான் நான் வந்திருக்கேன் நான் ராஜசேகருக்கு நான் செலுத்த வேண்டிய ஒரு நன்றி இதுதான் நேரில் வந்து சந்திக்கணும் அவங்க குடும்பத்தை சந்திக்கணும் குடும்பத்தை சார்ந்த கடலூர் பொறுத்த வரைக்கும் நான் நிறைய படப்பிடிப்பு பண்ணியிருக்கேன் நிறைய விஷயங்கள் காக பயன் பயணம் செலுத்தியிருக்கேன் ஆனால் இந்த முறை வந்து எனக்கு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா நான் ராஜ்யத்தை செலுத்த செலுத்த வேண்டிய மரியாதை நான் செலுத்திட்டேன் அதுதான் அதுக்காக தான் நான் வந்து இவ்வளோ தூரம் வந்தேன் இல்லை மக்களோட விருப்பம் தாங்க மக்களோட விருப்பம் எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ பத்து வருஷம் முன்னாடியே வந்து ஓடிடி இல்லை இப்போ ஓடிடி வந்துருச்சு ஓடிடியில் வந்து கரோனா பீரியடில் வந்து எல்லாரும் வந்து எல்லா வகையான எல்லா எல்லா மொழி படங்களும் பார்த்துட்டாங்க அவங்களும் சொல்கிறது அவங்களோட டேஸ்ட்டும் வந்து ஏ ஏற்றிக்கிட்டாங்க அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து படங்கள் பண்ணுறது தான் நம்ம சாத்தியம் அதுதான் தான் சொல்லுவேன் நடக்குது நம்ம நம்ம நாட்டு வந்து யாருமே கவனிக்கல ஏன் யாருமே வந்து ஒரு முறையா வந்து போய் சொல்லல ஏன் அது வந்து நிராகரிக்கப்பட்டது எனக்கு எனக்கு புரியல புரியல மா மாநிலத்துல வந்து தமிழ்நாடு மாநிலத்துல வந்து இப்படி நடக்குது அப்படின்றது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை போன அரசாங்கமும் சரி இந்த அரசாங்கமும் சரி வாங்கிட்டு இருந்தாங்க சினிமா துறை வந்து ரொம்ப கஷ்டப்படுது அது மட்டும் தான் நான் உண்மையா சொல்றேன் இந்த வருடம் வந்து சினிமா துறைக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு வருடமா இருக்கு நான் காரணம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க நிறைய படங்கள் வாங்குறது இல்லை சின்ன படங்கள் வந்து அதுக்கான அதுக்கான இடமும் ஸ்பேஸும் இல்லை ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு இந்த வருஷம் இருந்து டிசம்பர் வரைக்கும் எடுத்தீங்கன்னா பத்து பெரிய படங்கள் இருக்கு அந்த பத்து பெரிய படங்கள் வந்து அவங்கவுங்க ஸ்பாட்டை எடுத்துக்கிட்டாங்க தீபாவளி ஆயுத பூஜை டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் அப்படின்ட்டு ஸோ இந்த இடையில வந்து இந்த சின்ன படங்கள் எல்லாம் எப்போ வந்து ரிலீஸ் ஆகும் எப்படி ரிலீஸ் ஆகும் எப்படி பார்க்கப்படும் அப்படின்றது ஒரு கேள்விக்குரிய இருக்கு பட் இருந்தாலும் நல்ல படங்கள் இருக்கும்போது ஜனங்கள் வந்து பார்க்குறாங்க பட் இந்த வருடம் வந்து வியாபார ரீதியா உறுதியா வந்து நான் சொல்றேன் இது சினிமா துறைக்கு ஒரு கஷ்டமான ஒரு நிலைமை அடுத்தடுத்து தமிழகத்தில் வந்து நிறைய படுகொலைகள் தேசிய கட்சியோட மாநில தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு அதே போல நாம் தமிழ் கட்சி வந்து மாதிரி அடுத்தடுத்து எப்படி பார்க்குறீங்க என்ன மாதிரி சமூகத்தில் இல்லை லா அண்ட் ஆர்டர் வந்து நடக்குது நடக்கலைன்னு நான் சொல்ல லா ஆர்டர் நடக்குது பட் அதை தாண்டி சில விஷயங்கள் நடக்கும்போது வந்து ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க

போன அரசாங்கம் சினிமாவுக்கு வரவே இல்லையே ஏன் அரசாங்கம் சினிமாவுக்கு வரணும் சினிமாவுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது நீங்க வந்து உங்க பணித்துறை உங்க உங்க உங்களோட பொதுப்பணித்துறை இப்போ பண்ணிட்டு பண்ணாலே இப்போ போதுமே எதுக்கு வந்து உங்களுக்கு வந்து சினிமா துறை வேணும் சினிமா துறை சினிமா துறையே இருக்கட்டுமே அதுதான் என் சொல்லுவது என்னோட அடுத்தக்கட்ட அரசியல் வரும் பெரிய பட்டியல் இருக்கும் மல்டிப்ளெக்ஸ்ல போய் நீங்க எப்படி வந்து ஆறு படங்கள் வந்து போஸ்டர் பார்த்துட்டு நீங்க எந்த படம் விரும்பப்பட்டு நீங்க படம் பாக்குறீங்களோ அந்த மாதிரி வந்து இருக்கும் நேரடி அரசியல் கருத்துல இருக்கு அது நான் இறங்கணுமா இறங்கணுமா இல்லையா நான் அவங்க சொல்லணும் இறங்கணும் நான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா நான் வந்து வேற வழி இல்லை மக்களுக்காக வந்து ஏதாவது ஒன்று இது சும்மா வந்து நான் ஷூட்டிங் போயிட்டு குடிநீர் இல்லாமல் ஒரு கிராமத்தில் இருந்தது ஏங்க எழுபது வருஷம் கழிச்சு குடிநீர் இல்லாமல் வந்து ஒரு கிராமம் இருக்குன்னா தூத்துக்குடியில அது பார்க்கறதுக்கு அசிங்கமா இருக்கு நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரி வருத்தமா இருக்கு ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நல்லது எங்களை போல நடிகர்கள் வந்து நடிகர்களாலே இருந்துருவோம் நாங்கே அரசியல்வாதிகள் ஆகும் அரசியல்வாதிகள் நிறைய நடிகர்கள் ஆகும்போது நடிகர்கள் அரசியல்வாதிகள் ஆகிறாங்க அதுதான்